வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.
வணக்கம் நண்பர்களே. 2025-26க்கான Q2 result announce பண்ணியிருக்கிற நிலையில் அலைவஸ் லைஃப் சயின்ஸ், இப்போ நம்ம பார்க்கக்கூடிய கம்பெனி அலைவஸ் லைஃப் சயின்ஸ், சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய இன்வெஸ்டர்ஸ் ப்ரெசன்டேஷன்ஸில் நமக்கு தேவையான கம்பெனியோட ஓவர்வியூ நம்ம பார்த்துக்கலாம். இவங்க குளோபல் ஃபுட் பிரிண்ட்டை நல்லா வச்சுருக்கிறாங்க. அதில் முக்கியமாக நம்ம பார்த்தோம்னா மேஜர் மார்க்கெட்ஸில் வந்து United States, Europe, Japan, Russia, Brazil, South Korea, Taiwan, Canada, China and Australia. So இப்போ இந்த இடத்துல வந்து இவங்க ஒவ்வொன்றிலையும் எவ்வளோ எவ்வளோ தூரத்துக்கு கஸ்டமர் சர்வீசஸ்ன்னு இருக்குது அப்படிங்கிறத பார்க்குறாங்க. இப்போ இது வந்து நார்த் அமெரிக்காவில் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இங்கே இந்த இது கொடுத்துருக்குறாங்க. நம்பர் ஆஃப் கஸ்டமர்ஸ் சர்வீஸ்டு இன் இது வந்து 2025 இதில் கொடுத்துருக்குறாங்க. டிஎம்எஃப் அண்டு சிஎஃப் ஃபில்லிங்ஸ் வந்து 179, அது 30+ அப்படின்னு சொல்லுவாங்க. 30+ அப்படின்னு சொன்னால் இண்டிவிஜுவல் கஸ்டமர்ஸில் அது ஒரு பெரிய ஆர்கனைஸ்டு கஸ்டமர்ஸ்னு வச்சுக்குவோம். தென் அதே மாதிரி சவுத் அமெரிக்காவில் வந்து 50, அப்புறம் 93, 93 வந்து பிரேசிலில் மாத்திரமே இருக்குது. அதுக்கப்புறம் இந்த சைடு யூரோப்லலாம் பார்த்தோம்னாக்க 115, 70+ இருக்குது. இந்த டார்க் க்ரீன் எல்லாம் ரெகுலேட்டட் மார்க்கெட். அதுக்கப்புறம் இந்த லைட் க்ரீன் எல்லாமே வந்து எமர்ஜிங் மார்க்கெட். இந்தியா வந்து ரெண்டுமே இருக்குது, எமர்ஜிங் அண்டு ரெகுலேட்டட் மார்க்கெட் ரெண்டுமே இருக்குது. ஆஸ்திரேலியா ரெகுலேட்டட் மார்க்கெட்டில் வராங்க. அதே மாதிரி இந்த சைடு வந்து இவங்க சைனா, ரஷ்யா இந்த சைடு எல்லாமே வந்து எமர்ஜிங் மார்க்கெட்டுக்குள்ளே வராங்க. ஸோ இப்போ இது வந்து ஒரு குளோபலாக பெரிய லெவலில் ஃபுட் பிரிண்ட் வச்சுருக்கிறாங்க. ஆர்என்டி கேப்பபிலிட்டிஸ் நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் என்னென்ன தெரப்பிக்கு இருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறமா ஓவராலாக எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கலாம். CVS, CNS, anti infective, diabetic, dermatologist, urology, allergy, அதுக்கப்புறம் அதர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அன்மென்ஷன் போர்டில் மொத்தமாக இவங்க பார்த்துருக்கிறது 586 இருக்குது. ஒவ்வொரு கண்ட்ரிலையும் எத்தனை எத்தனை ஆர்என்டி ஃபெசிலிட்டி இருக்குது அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. தென் இவங்களோட கேபெக்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து இங்கே சம்மரியில் நம்ம பார்ப்போம். இந்த சம்மரியில் ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸை பொறுத்த வரைக்கும் இவங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ரெவின்யூ வந்து பார்த்தோம்னா 588 கோடி ரூபா வந்திருக்கு. இது வந்து ஒரு 16% இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி பிஸ்னஸ் ஜியாகிரபிக்கல் பெர்ஃபார்மன்சஸ் நம்ம பார்த்த மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து நல்ல க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறது, அதாவது க்ரோத் அப்சர்வ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. எல்லாருமே மல்டிபிள் ஜியாகிரபி நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி அந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எல்லாத்துலேயுமே. அதுக்கப்புறம் இவங்களுடைய கேபெக்ஸ் எக்ஸ்பேன்ஷன் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க H1ல கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. H2ல வந்து பார்த்தோம்னா H2 அப்படிங்கிறது நமக்கு வந்து ஹாஃப் இயர்லி 2ல பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 250 கோடி ரூபாய்க்கு வந்து அவங்க ப்ரொஜெக்ஷன்ஸ் போட்டிருக்கிறாங்க. நார்மலாக இவங்க அதை எங்கே எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்கன்னா சோலாப்பூர் அங்கே எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, அதில் ஒன்று. அதுக்கப்புறம் தஹேஜே அப்படிங்கிற இதுலேயும் வந்து எக்ஸ்பான்ஷன் ப்ரோக்ராம் அவங்க வந்து போட்டிருக்கிறாங்கிறத நம்ம இந்த இடத்துல பார்க்க முடியுது. இவங்க ஆர்என்டிக்கு மாத்திரமே வந்து பார்த்தோம்னாக்க Q2 சேல்ஸில் 3.7% வந்து அவங்க வந்து ப்ரொவிஷன் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம இந்த இடத்துல கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய கம்பெனியாக நமக்கு வந்து இந்த இடத்துல இதை பார்க்கும்போது நமக்கு புரிய வருது அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்க்குறோம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ் டு ப்ரைஸ் டார்கெட்டாக 1297 டார்கெட்டை அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 907ங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இந்த இவங்க அனாலிசிஸ் போட்டிருக்கக்கூடிய டார்கெட் அப்படிங்கிறதும் நம்ம அனாலிசிஸில் வரக்கூடிய டார்கெட்டு பார்ப்போம். எது நமக்கு வந்து லாஜிக்கலாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம முடிவு இண்டிவிஜுவலாக நம்ம முடிவு பண்ணிக்கலாம். இவங்களுடைய பிஇ ஜோன் செக் பண்ணும்போது நியூட்ரல் ஜோன் தான் இண்டிகேட் ஆகிக்கிட்டு இருக்கு. பார்ப்போம் இப்படி இவங்க சப்சிக்வெண்ட்டாக எப்படி பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம். இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸில் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்குது, லோ இன் இண்டஸ்ட்ரிங்கிறதுல காட்டிகிட்டு இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ இது 25க்கு மேலே போயிட்டு இப்போ கரெக்ஷனில் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. ஆனால் ட்ரெண்டை நம்ம பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து இதில் ஒரு சரியான டிசிஷன் எடுக்கணுங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். 1 இயர் பீட்டா ஸ்கோர் 0.85ங்கிறதுனால நார்மல் வாலட்டாலிட்டிங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 10% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக 11.3% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ்ல இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது September 2025, September 2024. Year on year கம்பேரிசன்ல 16.9% quarterly revenue கூடியிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 36.4% கூடியிருக்கு. Q to கியூன்னு வரும்போது ஒரு 8 கோடி ரூபாய்க்கு ரெவென்யூ குறைஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு 9, 8.5 கோடி ரூபாய் கிட்டக்கு நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகி 130ன்னு இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 0.7 இன்க்ரீஸ் ஆகி 10.6ன்னு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் 43.2ன்னு இருக்கு. இது இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை இது வந்து இண்டிகேட் பண்ணுதுங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். கடந்த 4 குவார்டர் 5 குவார்டர்ல நம்ம கம்பேரிசனுக்கு 4 குவார்டர் எடுத்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றாங்க. சப்சிக்வெண்ட்டாக இதே மாதிரி மெயின்டைன் ஆச்சு அப்படின்னு சொன்னால் இது ஒரு ஸ்ட்ராங் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லைங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.19% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.27% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 0.42%, சாரி இன்ஸ்டிடியூஷன்ஸ் 0.27% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் 0.42% அவங்களுடைய ஹோல்டிங்ல இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு பிறகு எம்எஃப் உடைய ஹோல்டிங் இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ 245.8. புக் வேல்யூ கூட இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். Fair price 489, current price 903. Fair price current ப்ரைஸோட ratio 1.85. Almost இவன் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை நெருங்கிக்கிட்டு இருக்கிறாங்கிறத நம்ம வந்து புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஏன்னா நம்ம ரெண்டு கிட்டக்கு வந்துட்டாலே, ரெண்டுன்னு வந்துட்டாலே நம்ம எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் பார்ப்போம். ஸோ இப்போ இந்த இடத்துல 0.15 தான், ரெண்டை தொடுறதுக்கு பேலன்ஸ் இருக்கிறதுனால ஆல்மோஸ்ட் அவங்க எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனு நெருங்கி இருக்கிறாங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல 1.75 கடந்திருக்கிறான். அப்போ நமக்கு 2, அதுக்கப்புறம் 2.25, 2.5 அப்படின்னு சொல்லிட்டு 3 அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தாங்கன்னா 3 ரெசிஸ்டன்ஸ் லெவல் நமக்கு கிடைக்குது. கீழே வந்தாங்கன்னா 1.5 கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் 1.25, அதுக்கப்புறம் 1 அப்படிங்கிற ரேஞ்சில் நமக்கு ஒரு 2 3 கிடைக்கும், சப்போர்ட் பாயிண்ட்டும் கிடைக்குது. இப்போ இந்த இடத்துல இவன் வந்து எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கிறான். ஸோ இப்போ 2.5 அப்படிங்கிறது 2 to 2.5ங்கிறது நம்மளுடைய second level of resistance range. So இப்போ அந்த ஆஸ்பெக்டில் மேக்ஸிமம் 2.5 அப்படிங்கிற வரைக்கும் இவங்க போனாங்கன்னா ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுறது 1223 அப்படிங்கிற லெவல் ப்ரைஸாக கன்வெர்ட் ஆகுது. கீழே கரெக்ஷன் வந்து 1.5ல சப்போஸ் சப்போர்ட் எடுத்தாங்கன்னா அது 734 734ன்னு கிடைக்குது. இந்த ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது நமக்கு ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோடைய ரேஷியோலேருந்து கிடைக்கக்கூடியது. ஸோ இப்போ இதுக்கு ட்ரேடர்ஸ் மூவ் ஆகுறாங்களா, இல்லை ஆக்சுவல் ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பெர்ஃபார்மன்ஸஸ்க்கு மாதிரி மூவ் ஆகுறாங்களா, எக்ஸ்பொனன்ஷியலுக்கு மூவ் ஆகுறாங்களா, எதில் வேணாலும் மூவ் ஆகட்டும். நம்ம ஒவ்வொரு ரீஜன்லேயும் நமக்கு ஒவ்வொரு டைமென்ஷன்லையும் கிடைக்கக்கூடிய இப்போ இதை வந்து நம்ம ரேஞ்சை மார்க் பண்ணிக்கிட்டே வந்துட்டோம்னா எப்படி அவங்க ட்ரேடர்ஸ் முடிவெடுத்து போகிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சரியான முடிவை எடுத்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இவங்களுடைய மூமெண்டம் எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிஹேவியரை நம்ம வந்து அசஸ் பண்ணணும். கரண்ட் இபிஎஸோடைய டிடிஎம் 43.3, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 10.83ன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 11.20. ஸோ இப்போ அதை காட்டில் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கிறதுனால இவங்க ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பாங்களா அப்படின்னு சொன்னால் அது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்குது. ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய லோவை கீழே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி குமுலேட்டிவ் ஆவரேஜ் 10.25 அப்படிங்கிறது ப்ரீவியஸ் குவார்ட்டருடைய ஹைட்டை மேலே உடைப்பாங்களாங்கிற சந்தேகத்தை அது வந்து கொஞ்சம் அதிகமான ஊர்ஜிதம் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதல் கூட எடுத்துக்கிறோம். அட் பார் லெவல் வரைக்கும் வேணா கூட வரலாம், ஆனால் உடைக்குமாங்கிறது கொஞ்சம் சந்தேகத்துக்குரியது தான். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியரில் இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது 695லேருந்து 978, மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகிறது 815. ஸோ இப்போ இவே வந்து இப்போ வந்து 903 எடுத்திருக்கிறான். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியருக்கு போகுது அப்படின்னு சொன்னால் 978, 978 6லேருந்து 978 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்டாக ஆக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம்.
எக்ஸ்பொனன்ஷியல் ஃபார்முலாவில் கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் வந்து மார்க் பண்ணியிருக்கிறோம். நான் இங்கே மார்க் பண்ணியிருக்கக்கூடிய ட்ரெண்ட் லைன்லாம் வந்து எடுத்து விட்டுடுறேன், டெலீட் பண்ணி விட்டுறேன். நம்ம இங்கே எடுத்திருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு கீழே S1லேருந்து மேலே R1 வரைக்கும் நம்ம எடுத்திருக்கிறோம். S1 668லேருந்து 679, பிபியோட பாட்டம், பிபி ஜோனில் பிபியோட பாட்டம் 789லேருந்து 798, பிபி 924லேருந்து 934, பிபியோட டாப் 1074லேருந்து 1085, R1 1239லேருந்து 1251. இப்போ விசபிளாக பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இது கொஞ்சம் ஃபாலிங் ட்ரெண்டில் தான் இருக்குது. இவன் பிபியை உடைச்சு ஒரு இந்த சைடு ஒரு யூஓ வியூ we ஷேப்புக்கோ டேர்ன் ஆனாங்கன்னா அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லாமல் பிபியை உடைக்க மாட்டாமல் இங்கனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு கீழே அவங்க வந்து கரெக்ஷன் எடுத்தாங்கன்னா சப்போர்ட் பாயிண்ட்டுங்கிறது பிபியோட பாட்டம் ஒரு சப்போர்ட் பாயிண்ட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் S1 வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் பாயிண்ட்டாக இருக்குங்கிறத கவனத்தில் எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த இடத்துல இந்த இது பார்த்தோம்னா கீழே விழுந்துட்டு அப்படியே இங்கனுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கிறான். சுற்றிக்கிட்டு இருந்துட்டு இது வி ஷேப்பில் எடுத்து அவன் கொண்டு போயிருக்கிறான். அப்படி போச்சுன்னா அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கலாம். அப்படி we shape அது பிபி பிரேக் ஆச்சுனாக்க இந்த இடம் தான் நமக்கு வந்து பிரேக் பாயிண்ட் வந்து இந்த இடத்துல இருக்குது. இது பிரேக் ஆகி ஒரு புல் பேக் வச்சுச்சுன்னா நம்ம வந்து மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாம். இல்லை அது உடைக்க மாட்டாமையும் புல் பேக் வைக்கலைன்னும் கீழே கரெக்ஷனுக்கான லீடு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்.